Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பஞ்சமோ கடனோ வஞ்சகத்தின் கன்னியோ, இன்று உங்களுக்கு விடுதலை, முற்றிலும் விடுதலை. ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்கள். துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். வசனம் முப்பத்தி மூணு. அவனை, அதாவது நீதிமானை, இவன் கையில், துன்மார்க்கன் கையில் விடுவதில்லை. அவன் நியாயம் விசாரிக்கப்படுகையில் அவனை ஆக்கின தீர் ஆக்கினைக்கு உள்ளாக தீர்ப்பதில்லை. இது வசனம். கர்த்தரின் கரத்தில் இருப்பவர்களை மேற்கண்ட வசனத்தில் அவன் என்பவன் கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டு விசுவாசத்தினால் இயேசுவை விசுவாசிப்பதனால் நீதிமானாக்கப்பட்ட நீதிமான். அவன் சொந்த நீதி ஒன்றும் இல்லை, தேவ நீதி அவன் மேல் இருக்கிறது. இவன் என்பவன் துன்மார்க்கன். துன்மார்க்கன் என்றால் நம்ம ஊர்ல சொல்றது போல பஸ்ஸை கல்லறிகிறவனோ அடாவடித்தனம் பண்ணுகிறவனோ அல்ல. பார்த்தால் ஜென்டிலாக நம்ப தகுந்தது போல் உள்ளவன், உள்ளத்திலோ அருவருப்புகள் கொண்டவன், ஆண்டவரை எதிர்ப்பவன், ஆண்டவரின் பிள்ளைகளை கண்ணி வைத்து பிடிக்க வகை தேடி கொண்டிருப்பவன், காத்திருப்பவன். இப்படிப்பட்டவர்களை சாத்தான் தன் ஆயுதமாக வைத்துக் கொள்கிறான். மூன்று ஆவிகள் உண்டு. ஒன்று மனித ஆவி, தேவ ஆவி, அசுத்த ஆவி. இந்த மனித ஆவிக்கு தன்னில் தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறன் இல்லை, அறிவு குறைவுடையது. அவனது தனது படைப்பை படைத்தவரோடு இணைந்து செல்ல வேண்டும் என்பதை இந்த மனித ஆவி தனியாக இருக்கும் பட்சத்தில் முடிவெடுக்கக்கூடிய திறன் இல்லாததினால், வலப்பக்கம் இடப்பக்கம் சாயக்கூடிய சுவாபம் உடையவதனால் இந்த இவன் கையில், துன்மார்க்கன் கையில் மாட்டிக்கொள்கிறான். அதுதான் நடந்தது ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் நாலிலிருந்து ஆறு வரை ஆதாம் ஏவாள் விஷயத்தில். எத்தனையோ விஷயங்களில் தேவன் நீதிமான்களாகிய நம்மை அவன் கையில், துன்மார்க்கன் கையில் விடுவதே இல்லை. அவருடைய வாக்கின்படி நம்மை பாதுகாக்கிறார், வழி நடத்துகிறார், சேர வேண்டிய இடம் கொண்டு சேர்க்கிறார். இன்று ஆவியானவர் மூன்று வழிகளில் என்னை, உங்களை அவன் கையில் விடுவதில்லை என்று காட்டுகிறார். ஒன்று, பஞ்சம், வறட்சி, வறுமை, கால சூழ்நிலை மாறுபாட்டால் இவைகள் ஏற்படுகின்றன. கொள்ளை நோய் ஏற்படுகின்றன. நம்முடைய அஜாக்கிரதையின் காரணமாக சில சமயத்தில் இது நடக்கிறது. எதுவாக இருந்தாலும் தேவனின் கண்கள் பூலோகம் எங்கும் சுற்றி வருகிற கண்கள், ஒருபோது நம்மை விட்டு விலகாத கண்கள் நம்மை தப்புவிக்கிறது. பஞ்சத்தில் வறட்சியில் இருந்தும் எதுவும் கிடைக்காத சமயத்தில் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளிடம் நம்மை தப்பு விதிப்பது மட்டுமல்ல, திருப்தியாக சாப்பிட வைக்கிறார், சம்பூரணமாக சாப்பிட வைக்கிறார். ஈசாக்கின் காலத்தில், ஆபிரகாமின் காலத்தில் வந்த பஞ்சம் போலமே ஒன்று வந்தது. ஆனால் இவன் பெலிஸ்தீர்க்க ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராருக்கு போனான். ஈசாக்கு எகிப்திற்கு போக வேண்டாம் என்ற தேவ எச்சரிப்பு பெற்றதினால் அவன் அந்த தேசத்தில் வறட்சியான நேரமாகிவிட்டது. விதை விதைத்தான்.
கர்த்தர் ஆசீர்வதித்தார், நூறு மடங்கு பலனடைந்தார். கேட்டீர்களா? அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தியடைந்தான், மகா பெரியவன் ஆனான் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தாறு பனிரெண்டு பதிமூனை வாசித்துக் கொள்ளுங்கள். இந்த பிசினஸ் இந்த காலகட்டத்தில் எல்லோருக்குமே டல். ஆகையால் நமக்கு இப்படித்தான் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் ஜெபியுங்கள். உங்களுக்கு நிறைய ஆர்டர் வரும், உங்களது பிசினஸ் வளரும், விளையும். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது. யோபு ஐந்து இருபத்தி ரெண்டு, பஞ்சத்தையும் பாழாக்குதலையும் பார்த்து நகைப்பீர் என்று. ஈசாக்கு நகைத்திருப்பான். ஈசாக்கை ஆசீர்வதித்த அதே தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். இதை தடுக்க எவராலும் முடியாது. யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தாறை வாசித்து பாருங்கள். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். பஞ்சத்திலும் உதவினை இருக்கிற தேவன், நிறைவான தேவன், அன்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் நம்மோடு தான் இருக்கிறார். இரண்டாவது, கடன் ஒரு சாபம். அது தேவைப்பிள்ளையும் விடுவதில்லை. எதினாலேயோ கடன் வந்து விட்டது, கலங்காதீர்கள், டிப்ரெஷன் ஆகாதீர்கள். சாபத்தை ஆசீர்வாதமாக்கும் தேவன். உபாகமம் இருபத்தி மூணு அஞ்சில் சொன்னப்பட்டபடி அந்த சாபமாகிய கடனை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். எப்படி? ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ரெண்டிலிருந்து ஏழு வரை உள்ள வசனத்தை வாசித்து பாருங்கள். இருக்கிற ஒரு குடம் எண்ணெய், அதை வர்த்திக்க செய்து இதை விற்று முதலில் கடனை தீர்த்து பின் பிழைத்துக்கொள் என்று எலிசா தீர்க்கதரிசி ஒரு கடனில் அகப்பட்ட விதவைக்கு கட்டளையிட்டது போல உங்களுக்கும் செய்வார். உங்களுக்கு ஒரு லாபகரமான யோசனையை கொடுத்து இதிலிருந்து மீண்டு வர உதவி செய்வார். உங்களை அவன் கையில் விடுவதில்லை. இப்போது உங்கள் மேல் இருக்கும் இந்த கடனாகிய நுகத்தை முறித்து உங்களை நிச்சயம் விடுவிப்பார். அவருடைய வார்த்தையின்படி நாகூம் ஒன்னு பதிமூணு வாசித்து பாருங்கள். உங்கள் மேலுள்ள மூன்றாவது காரியம், உங்கள் மேலுள்ள பொறாமையினாலோ உங்களை இந்த இடத்திலிருந்து அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பவனை கர்த்தர் அழிப்பார். உங்களை அவன் கையில் தப்புவித்து மட்டுமல்ல உயர்த்துவார். அவன் பார்க்க, யாவரும் பார்க்க. சவுலின் கைக்கு தாவீது தப்புவித்து சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினது போல இது மூன்றுமோ அல்லது மூன்றில் ஒன்றோ நீங்கள் விடுதலையாகி சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பது என்றால் நீங்கள் அவர் கையில் இருக்க வேண்டும். இதற்கு அடையாளம் அதிகாலை எழுந்து துதி செலுத்துதல், ஜெபித்து வேதம் வாசித்து முற்றிலுமாக எல்லாவற்றை அவர் கையில் ஒப்புவித்து தினப்படி வேலை அவருக்காக உண்மையும் உத்தமமாக செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். எது நடந்தாலும் ஒரு காரணத்திற்காகத்தான் கர்த்தர் செய்திருப்பார். இது என்னை கீழே தள்ள அல்ல, என்னை உயர்த்த என்ற எண்ணத்தோடு ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டின் படி உங்களுக்கு ஒன்றுமே புரியாவிட்டாலும், கண்ணுக்கு தெரியும்படியாக எதுவும் நடக்காவிட்டாலும், கர்த்தர் என் விஷயத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்றும் நான் தினமும் உயர்ந்து கொண்டிருக்கிறேன் என்றும் சிந்தையில் வைத்து விசுவாசித்து நிலைத்திருங்கள். யோபு சொன்னது போல யோபு நாற்பத்தி ரெண்டு அஞ்சில், என் காதுகளால் உன்னை குறித்து உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறது.
நீங்கள் காணாதவைகளை அந்த ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் காண வைப்பார். நீங்க என்னெல்லாம் ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டீர்களோ அதையெல்லாம் உங்கள் கண்கள் காண காண வைப்பார். நீங்கள் உயர்வீர்கள், செழிப்பீர்கள், இந்த மூன்றிலிருந்து விடுதலையாவீர்கள். ஆமேன். வாருங்கள் ஜெபிப்போம். எங்களை நிபந்தனையின்றி நேசிக்கின்ற நல்ல தகப்பனே, நீர் விடுவிக்கிற தேவன், மனுமக்களை விடுவிக்கவே வந்த தேவன் கர்த்தாவே. ரட்சிப்பு என்பது ஆண்டவரை பரலோகம் கூட்டி செல்வதல்ல, எல்லாவற்றிலும் விடுதலை, ஒரு சமாதானம் கொடுக்கிற தேவன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராரும் மனமுடைந்து அப்பா பஞ்சத்திலோ வறட்சியிலோ வஞ்சகத்திலோ கண்ணியிலோ எதில் சிக்கி இருந்தாலும் அப்பா நீர் விடுதலை தருவீராக. அவர்களுக்கு ஞானம் கொடுப்பீராக, ஆலோசனை கொடுப்பீராக. உம்முடைய ஆலோசனை நிலை நிற்கும் கர்த்தாவே. உம்முடைய ஆலோசனை பூர்வீக ஆலோசனை, அதை நிலைத்திருக்கும் ஆலோசனை, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் ஆலோசனை கொடுப்பீராக. அவர்களுக்கு வழியை காட்டுவீராக, வெளிச்சம் காட்டுவீராக, இருளான பகுதியை வெளிச்சமிட்டு காட்டுவீராக, எப்படி நடக்க வேண்டும் என்பதை காட்டுவீராக. உமது கண்ணை வைத்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவீராக. அவர்கள் கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவி திறந்திருக்கட்டும் சுவாமி. எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்து, தேவன் என்னை விடுவித்தார், என் தகப்பன் என்னை விடுவித்தார், என் இரட்சகர் என்னை விடுவித்தார் என்று சொல்லி உம்மை துதிக்கும்படி வைப்பீராக. சகல மகிமைக்கும் பாத்திரரே, இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.